Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது நல்லா இருக்கிற ரோட்டில் திடீர் பள்ளம் ஏற்படுற விஷயம்லாம் கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். அதுக்காக இந்த அளவுக்கு பெரிய பாதாளமே வருமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான். எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் திடீர் கீறல் ஏற்பட்டு அப்படியே அந்த இடம் பெரிய பள்ளமாகவே உருவெடுத்து வந்துடுச்சு. இங்கே வேலை நடக்கிறதுனால அந்த இடத்த தோன்றுனதுனால அந்த இடம் முழுக்க முழுக்க இப்படி ஆயிடுச்சு பாருங்க. எல்லாருமே இப்படி நடக்க போகிறது தெரிஞ்சு உஷாராகி ஒதுங்கிக்கிட்டதுனால யாருக்கும் எதுவும் ஆகலை. அந்த பள்ளத்தை ஒட்டிய ஒரு கார் நிற்கிது. ஆனால் அதை எடுக்கிறதுக்கு பக்கத்தில் போனால் மண்ணோட மண்ணாக போயிடும் அப்படின்னு நினச்சி எல்லாரும் ஒதுங்கிக்கிட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இவர் ரோட்டோரமாக உட்காந்துருக்கிறதுக்கும் வழி இல்லையா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான். வேகமாக ஒரு கார் வந்தது. நல்ல வேலையை பேக்கை போட்டுட்டு அப்படியே ஆள் எந்திரிச்சிட்டாரு. ஓரமாகவே உட்காந்துருந்தாலும் எப்பவும் உஷாராக இருக்கணும் போலயே. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ரெண்டு பேர் நின்று பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த ரோட்டு பக்கமாக ஒரு ட்ரக் வந்தது. என்ன ஒரு ஸ்ட்ராங்கான ட்ரக் அப்படின்னு நினைக்கிற மாதிரி வந்து தட்டுன அடுத்த செகண்டே எல்லாம் ஏதோ அட்டைப்பெட்டி உடஞ்ச மாதிரி உடஞ்சே போயிடுச்சு. ட்ரக் இருந்ததுக்கான ஒரு அடையாளமே இல்லாமல் ஆயிடுச்சு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் வித்தியாசமாக நடு நெத்தியிலேயும் கொம்பு முளைச்சிருக்கிற ஒரு ஆடை தான் பார்க்குறோம். இதுக்கு மொத்தமாக இருக்கிறதே ஒரே கொம்பு தான். ரெண்டு கொம்பும் சேர்ந்து நடுவுல ஒத்த கொம்பா முளைச்சிருக்கு போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்ல இருந்து பார்க்கும்போது டிரைவர் சீட்ல ஒரு ஆடே உட்காந்து வேன் ஓட்டுற மாதிரி தான் தெரிஞ்சுது. அதனால எல்லாரும் அந்த வேனை ரொம்ப கவனிக்க ஆரம்பிச்சாங்க. ஆடுக்கு அடுத்துதான் ஆள் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆடுக்கு சேட்டையை பாருங்களேன், அவர் முகத்தை மறைச்சிட்டு உட்கார்ந்துருக்குதான். இங்க கடல்ல நடக்கிற வித்தியாசமான சம்பவத்தை தான் பாக்குறோம். இந்த மீன் ரொம்ப பாசக்கார மீனா இருக்கும் போல. அதோட குட்டிகள் எல்லாத்தையும் இப்படித்தான் வாயில வச்சே பாதுகாக்குமா. அதுக்காக சில மீன்கள் சாப்பிடாம கூட இருக்குமா. இது சாப்பிட்றதுக்காக மட்டும்தான் இந்த மீன் குஞ்சுகளை கொஞ்சம் வெளியே விட்டுட்டு சாப்பிட்டுட்டு உடனே மறுபடியும் வாயில எடுத்துக்கும். இந்த மீன் குஞ்சுகள் மொத்தமா கொஞ்சம் வளர்ற வரைக்கும் இப்படித்தான் பாதுகாத்து பாதுகாத்து வச்சிருக்குமா. இல்லைன்னா மற்ற மீன்கள் வேகமாக வந்து ஒரே வாயில இதை அள்ளி சாப்பிட்டுட்டு போயிடும். அதுக்காக தான் இப்படி ஒரு ஏற்பாடு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் காத்தடிக்கிற வேகத்துக்கு ஒரு அளவு இல்லையா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் இங்கே ஒரு பெரிய ட்ரக் நிற்கிது. காத்தடிக்கிற வேகத்தில் அது குலுங்குறது மட்டும் தெரிஞ்சுது. ஆனால் அதுக்காக இப்படி தலகுப்புற விழும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். ஒரு பெரிய வண்டியே தள்ளி போடுற அளவுக்கு அவ்வளவு காத்து. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப சாதாரணமாக இருக்கிற ஒரு இடத்த தான் பார்க்குறோம். அந்த ரோட்டில் ரெண்டு மூணு பேர் நடமாடவும் செய்கிறாங்க. ஆனால் திடீர்னு ரோட்டோரமாக இருக்கிற ஒரு பெரிய மதில் அப்படியே பொத்துன்னு விழுந்துடுச்சு. நல்ல வேளையா அதில் நடக்க இருந்தவர் கொஞ்சம் உஷாராகி அதே இடத்துல நின்றுட்டாரு. ஒரு செகண்ட்ல ஒரு செவரே காணாம போயிடுச்சு பாருங்க. பார்த்தவங்க கொஞ்சம் மிரண்டு தான் போனாங்க. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ஏற்கனவே பாதி உடஞ்சிருக்கிற ஒரு கட்டிடத்துக்கு மேல நின்று இவரு ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. கீழே ஒருத்தர் நிற்கிறாரு. அதுவே எப்ப கீழே விழலாம் அப்படின்னு தயாரா தான் இருந்திருக்கு. ஏதோ ரெண்டு பேருக்கும் ஏதோ ஆகல, அது வரைக்கும் ரொம்ப நல்லதா போச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நடு ரோட்ல சந்திச்சுக்கிற ரெண்டு உடும்புகளை தான் பாக்குறோம். உடும்பு பிடினா விடாப்பிடியான பயங்கர பிடியா தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது உண்மையா போச்சு பாருங்களேன். பிடிச்சதுன்னா விடவே விடாது போல. அந்த அளவுக்கு நடு ரோட்ல ஒரு பெரிய சம்பவம். அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல நடு ரோட்ல மெதுவா ஊந்து ரோடை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிற ஒரு மலைப்பாம்பை தான் பாக்குறோம். இது மெதுவா அந்த பக்கம் போய் சேர்றதுக்காக எல்லா காரும் பைக்கும் காத்து இருக்கிறத தான் பாக்குறோம். அடுத்தது இங்க இந்த வீடியோல இப்படி எல்லாமா வண்டி ஓட்டி வருவீங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு டிராக்டர் வருது.
பெரிய டிராக்டர், நிறைய மண்ணு கூட்டிட்டு வந்த வேகத்துல நடு ரோட்லேயே கொஞ்சம் திரும்பி அப்படியே அங்க இருக்கிற கார் மேலே அவ்வளோத்தையும் கொட்டியிருக்கு. கொஞ்சம் ஸ்லிப் ஆகும்போது என்னெல்லாம் நடந்துருது பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பார்க்கறது ஏணியில மேலேயும் கீழே இறங்கி நடந்துட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். மறுபடியும் ஒரு தடவை ஏணியில ஏறுற நேரம் பார்த்து இப்படி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. ஏணி அப்படியே சறுக்கி கீழே விழுந்துடுச்சு. அவர் தொங்குற மாதிரி நிலைமை. ஆனா அவர் உடனே சுதாரிச்சு மெது மெதுவா நகர்ந்து பக்கத்துல இருக்கிற கேட் மேல கால் வச்சு தப்பி இருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல எல்லா பொருளையும் முட்டையை மட்டும் ரொம்ப பத்திரமா கொண்டு போகணும். இங்க முட்டையை தான் நிறைய ரேக் கணக்குல அடுக்கி வச்சிருக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிற டேபிளை கொஞ்சம் நகர்த்தின அடுத்த செகண்ட்ல மொத்த முட்டையும் போச்சு. இதை நகர்த்தினதுக்கு அதிகம் விழுதுன்னு யோசிக்கிறாரு. ஆனா அதோட சின்ன தாங்கல்ல தான் இது நின்று இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல அடிக்கிற காத்துல அம்மி கூட நகரும்னு சொல்லுவாங்க, அது உண்மையா போயிடுச்சு. இங்க ஒரு பெரிய கிளாஸையே அடிச்சு கொண்டு வருது. இங்க இந்த வீட்டுல நடக்கிற சம்பவம் அதை விட நம்ப முடியாதது. ஒரு பெரிய பீரோவை எப்படி நகர்த்தி கொண்டு வருது பாருங்களேன். வீட்டுல இருந்து இதை பார்த்தவங்களே கொஞ்சம் மிரண்டு தான் போனாங்க. இங்க முன்னாடி இருந்த கண்ணாடி செல்ஃபு ரொம்ப கனமானது தான், ஆனா அதை கூட நகர்த்தி கீழே தள்ளி விட்டுடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல சின்ன ஒரு கட்டில மூணு பேர் ஏறி உட்கார்ந்துருக்காங்க. அந்த கட்டிலே ரொம்ப பழசு, எப்போ உடையலான்னு தான் காத்திருக்கு. அதுல மூணு பேர் ஏறி உட்காரவும் இதுதான் நேரம் அப்படின்னு அப்படியே முறிஞ்சு கீழே விழுந்திருக்கு. சேர்ல உட்கார்ந்துருக்கிறவர் சேருக்கு பங்கு கேட்டு வந்துடக்கூடாதுன்னு அப்படியே மேலே ஏறி உட்காந்துக்கிட்டாராம். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப புத்திசாலியான ஒரு டாக் தான் பாக்குறோம். சின்ன இடைவெளியில இந்த பெரிய கம்பை கொண்டு வரணுமா, கொஞ்ச நேரமா அதை யோசிச்சு யோசிச்சு அப்படியே தான் வந்துட்டு இருக்கு. ஆனா முடியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் அதுக்கு ஒரு ஐடியா தோணிருக்கு. இப்படி கொண்டு போனா இன்னைக்கு முழுக்க முடியாது அப்படின்னு நினைச்சு கம்பை ஒரு பக்கமா சரிச்சு போகவும் அழகா கம்பு வந்துடுச்சு. எல்லாத்தையுமே கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சா நல்ல வழி கிடைக்கும் போலயே. அடுத்தது இங்க இந்த வீடியோல மீன் பிடிக்கிறதுக்கான வித்தியாசமான யோசனையை தான் பார்க்குறோம். இந்த கூடைக்குள்ள தூண்டில் புழு இதெல்லாம் போட்டு அப்படியே ஆத்துலயோ குளத்துலயோ போட்டுட்டா போதும், எல்லா மீன்களும் அதை சாப்பிட்றதுக்காக உள்ள வந்து அப்படியே மாட்டிக்குமா. ஈஸியாக மீனை பிடிச்சிடலாம். அதுக்கான ஐடியா தான். இதை பார்த்து அந்த டாக் கிடைச்சது விருந்து அப்படின்னு அந்த கூடையோட தூக்கி கொண்டு போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல வாத்து மாதிரியே வித்தியாசமா வெள்ளை கலர்ல ட்ரெஸ் பண்ணியிருக்கிற ஒரு லேடியை தான் பாக்குறோம். இதை பார்த்ததும் அந்த வாத்துக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. விடாம பின்னாடியே போய் போய் கடைசியில நறுக்குன்னு ஒரு கொத்து கொடுத்துட்டு வந்திருக்கு பாருங்களேன். வெள்ளை ட்ரெஸ் போட்டதுக்கு கடைசியில கொத்து கிடைச்சது தான் மிச்சம். எனக்கே வெள்ளைக்கு வெள்ளை போட்டியா அப்படின்னு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வித்தியாசமா நட போட்டு டான்ஸ் ஆடிட்டே மேய்ச்சலுக்கு போயிட்டு இருக்கிற நிறைய ஆடுகளை தான் பாக்குறோம். இந்த ஆடுகளோட ஸ்பெஷலே இதுதான். அது நடக்கிறதே டான்ஸ் ஆடுற மாதிரி தான் இருக்கும். பின்னாடி கார்ல போயிட்டு இருந்தவருக்கு இதை பார்த்து சந்தோஷம் தாங்க முடியல. எவ்வளோ ஸ்டைலாக நடக்குது பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இப்போ தான் ஜன்னலை திறக்கிறாரு. கையில் ஃபோன் வச்சிருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து ஒரு பறவை அந்த வழியாக பறந்து போகவும் அதை பிடிச்ச ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. பறவையை பார்த்த வேகத்தில் ஃபோன் கையில இருந்து நழுவி கீழே விழுந்துடுச்சு. அவ்வளவுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது மாடோட ஃப்ரெண்டாக இருக்கிற ஒரு டாக் தான் பார்க்குறோம். மேய்ஞ்சிட்டு இருக்கிற இத்தனை மாடுகளை வேடிக்கை பார்க்கறதுக்காக இந்த டாக் வந்திருக்கு. இதை பார்த்ததும் அந்த மாடுகளுக்கு என்ன பாசம் பாருங்களேன். எல்லாமே ரொம்ப பாசக்கார விலங்குகளா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது அதை விட போட்டி போடுற மாதிரி ஒரு சம்பவம் தான். வீட்டுல இருக்கிற கிளியோட எவ்வளவு நிம்மதியா தூங்கிட்டு இருக்கு பாருங்க இந்த டாக். கிளியை பத்திரமா பாத்துக்குதான். இந்த மாதிரி காட்சியை எந்த வீட்லயும் பார்த்திருக்க முடியாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல டேபிள்ல படுத்திருக்கிற அந்த பூனையை எப்படி அது திரும்பி பார்க்க வைக்கணும் அப்படின்னு இந்த டாக் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுது பாருங்க. ஆனா கல் நெஞ்சுக்காரனான இந்த பூனை கொஞ்சம் கூட திரும்பி பார்க்குற மாதிரி இல்லை, அந்த டாகுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி தெரியல.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் டாபர்மேன் டாக் மேலே ஒய்யாரமாக உட்காந்துருக்கிற ஒரு பட்டாம்பூச்சியை தான் பார்க்குறோம். அந்த டாகே ஒரு டிசைனாக தான் இருக்கும், அதுக்கு மேலே இன்னொரு டிசைன் வச்ச மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இருக்கிற காக்காவை பிடிச்சி சாப்பிடலாமா அப்படின்னு அது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். ஆனால் அது எவ்வளோ தான் எட்டி எட்டி பார்த்தாலும் எட்டுற தூரத்தில் இல்லையே அப்படின்னு நினச்சி ஒரே கவலை தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தூங்கிட்டு இருக்கிற அந்த டாகை எப்படியாவது எழுப்புறதுக்காக மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். தூங்குற டாகை எழுப்பலாம், ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிற டாகை எழுப்ப முடியுமா? கடைசியில் இதுவும் சேர்ந்தே தூங்கிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது கோழி பண்ணைக்குள்ள நுழைஞ்சு அத்தனை கோழிகளுக்கு நடுவில் உட்காந்துருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். கோழிகள் எல்லாம் புதுசாக பூனையை பார்த்ததும் ஆச்சரியமாக அதையே சுற்றி சுற்றி வந்திருக்கு. எப்படியோ அதுக்கிட்ட இருந்து கொத்து வாங்காம வந்தா சரிதான். சுற்றி இத்தனை கோழிகளை பார்த்ததும் கொஞ்சம் பயம்தான், அதனாலே கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்குதான். இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது நம்ம கண்ணால் பார்த்தாலும் நம்ப முடியாத ஒரு காட்சி தான். ஒரு ராத்திரி நேரம் எல்லாரும் பைக்கில் பின்னாடி உட்காந்து போகிறத தான் பார்த்துருப்போம். இது ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது. பின்னாடி இடத்த காலியாக விட்டுட்டு முன்னாடி உட்காந்துருக்குறாங்க. இங்கே காரில் போனவர் அதை அப்படியே கேமராவில் ஷூட் பண்ணியிருக்கிறாரு. பார்க்குறதுக்கே நம்ப முடியல, இப்படியெல்லாம் கூட இருப்பாங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அது ராத்திரி அப்படின்னா இங்கே நடக்கிறது பகல் நேரத்தில். எதுக்கு இந்த விபரீத வேலைன்னு நினைக்கிற மாதிரி தான் பின்னாடி போனவர் இதை அப்படியே கேமராவில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. கம்பியில் சாகசப்படுறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். பின்னாடி ஜாலியாக உட்காந்து போகிறத விட்டுட்டு எப்படி முன்னாடி ரிவர்ஸில் உட்காந்து இப்படி வித்தியாசமாக சாகசம் பண்ணலாம்னு நினச்சிருக்காங்க போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப புத்திசாலியான ஒரு ஆடு தான் பார்க்குறோம். இந்த லேடி இந்த மேட் மேலே இவ்வளோ நேரம் உடற்பயிற்சி பண்ணிட்டு இப்போ தான் நகர்ந்து போகிறாங்க. அந்த லேடி போனதும் ஆடு பண்ணியிருக்கிற வேலையை பாருங்க. இவ்வளோ நேரம் வேடிக்கை பார்த்ததில்ல, அதனால இனி நம்ம உடற்பயிற்சி பண்ணலாம் அப்படின்னு அது வந்து உடற்பயிற்சி பண்ணிட்டு இருக்கு பாருங்களேன். எவ்வளவு பயங்கர புத்திசாலி ஆடா இருக்கணும், பார்க்கறதுக்கே நம்ப முடியல. எங்க இந்த வீடியோல மாடியில் நடக்கிற வித்தியாசமான சம்பவத்தை தான் பார்க்குறோம். வீடுகள் நெருக்கமாக இருக்கும்போது ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாடிக்கு தாவறது ரொம்ப ஈஸி தான். அங்கே தான் எல்லாரும் துணி காயப்படுவோம். எங்க பக்கத்து வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு துணி எடுக்கிறதுக்காக போன ஒரு ஆளை தான் பார்க்குறோம். நகை பணம் எடுக்கிறதெல்லாம் கூட இப்போ துணியையும் சேர்த்தே தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒருத்தர் போலீஸ் துரத்திட்டு வரதை தான் பார்க்குறோம். அவரை பிடிக்க சொல்லி அங்கிருந்தே கத்துறாங்க. இங்க ரெண்டு பேர் ரெடியா நின்னதுக்கு அப்புறம் கூட அவரை பிடிக்க முடியல. எவ்வளவுதான் சுத்தி சுத்தி ஓடுனாலும் கடைசியில மாட்ட போறது உறுதி தான். அது தெரிஞ்சாலும் முடிஞ்ச வரைக்கும் ஓடுறதெல்லாம் ஒரு முயற்சி தான் போல. ரெண்டு பேரையும் தள்ளி விட்டுட்டு ஓடின வேகம் அந்த மாதிரி.